அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில் இணையும் தேமுதிக. ஈஷா யோகா மையத்தில் எஸ்பி வேலுமணியோடு தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா பேச்சுவார்த்தை. நேற்று மகா சிவராத்திரி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் கோவையில் அமைந்துள்ள ஜக்கி வாசுதேவ் அவர்களின் ஈஷா யோகா மையத்தில் மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் அரங்கேறின. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மகாராஷ்டிர மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். இவர்களோடு தமிழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியும் கலந்து கொண்டார். இதே விழாவில் தேமுதிகவின் பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கலந்து கொண்டார். அப்பொழுது எஸ் பி வேலுமணியோடு பிரேமலதா விஜயகாந்த் பத்து நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது அரசியல் குறித்த பேச்சுவார்த்தை என பலர் கூறினாலும் தேமுதிக தரப்பு மறுத்துள்ளது. சிவராத்திரியை முன்னிட்டு ஈஷா யோகா மையத்திற்கு அந்நியார் சென்றிருந்தார். மேலும் மரியாதை நிமித்தமான சந்திப்பு மட்டுமே தவிர இதில் அரசியல் எதுவும் இல்லை என அவர்கள் குறிப்பிட்டிருந்தாலும் உண்மையை கூற வேண்டும் என்றால் தேமுதிகவை NDA கூட்டணியில் இணைக்க வேண்டும் என தொடர்ந்து பாஜக அழுத்தம் தெரிவித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. புதுச்சேரிக்கு பிரச்சாரத்திற்கு வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் புதுச்சேரி பிரச்சாரத்தை முடித்து காரைக்கால் பிரச்சாரத்தை முடித்து திருச்சியில் ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த போது அப்பொழுது பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களான எல் முருகன், நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களோடு ஆலோசனை நடத்தியதாகவும், அப்பொழுது தேமுதிக, சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களை NDA கூட்டணிக்கு கொண்டு வந்தால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும். தேமுதிக இதுவரையிலும் கூட்டணியை அறிவிக்காமல் இருப்பது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. தேமுதிகவை இந்த கூட்டணிக்கு கொண்டு வருவது அதிமுகவின் வேலை. அதே சமயத்தில் ஓபிஎஸ் சசிகலாவை கொண்டு வருவது நமது வேலை. ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவை மிக விரைவில் நான் டெல்லியில் சந்திக்க உள்ளேன். அவர்களோடு பேச்சுவார்த்தையை நடத்தி நான் இறுதி செய்வேன். கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்க வேண்டும். ஒரு சில தலைவர்கள் வெளியேறிவிட்டால் அவர்களால் வாக்குகள் பிரிந்துவிடக் கூடாது. அதை நாம் தற்பொழுதே ஆய்ந்து நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும். மேலும் தேமுதிகவை மிக விரைவில் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். தேர்தல் நெருங்கிவிட்டது. திமுக கூட்டணி அமையவில்லை என நாம் இருமார்ந்திருந்து விடக்கூடாது. திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி என ஏற்கனவே கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. அவர்கள் எப்பொழுது கூட்டணி அமைத்தாலும் தேர்தல் பணியை மிக வேகமாக தொடங்கி விடுவார்கள். அதே சமயத்தில் நாம் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே கூட்டணியை அறிவித்து விட்டோம். அதே சமயத்தில் கூட்டணி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. ஒரு சில கட்சிகள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. தேமுதிகவை எப்படியேனும் ஒரு வாரத்திற்குள் நமது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என அமித்ஷா கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் எஸ் பி வேலுமணி அவர்கள் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சந்திப்பு பொதுவெளியில் நிகழ்ந்தால் தேவையில்லாத விவாதத்தை எழுப்பும் என்பதனால்தான் ஈஷா யோகா மையத்தில் நடந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஈஷா யோகா மையத்தில் இதுபோன்ற அரசியல் சந்திப்புகள் நிகழ்ந்துள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். மேலும் பிரேமலதா விஜயகாந்த் திமுக மற்றும் அதிமுக என்ற இரு கட்சிகளோடுமே கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். திமுக கூட்டணி தேமுதிகவிற்கு ஆறு எம்எல்ஏ சீட்டுகள் ஒரு ராஜ்யசபா சீட்டை வழங்க உறுதியளித்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தேமுதிக இரட்டை இலக்கத்தில் எம்எல்ஏ சீட்டுகளையும் ராஜ்யசபா சீட்டையும் மத்திய அமைச்சர் பதவியும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் மத்திய அமைச்சர் பதவியை பெற முடியாது. அதே சமயத்தில் NDA கூட்டணிக்கு வந்தால் மத்திய அமைச்சர் பதவியை பெறலாம். ஆனால் திமுகவோ அல்லது அதிமுகவோ இரு கட்சிகளும் தேமுதிக கேட்கக்கூடிய தொகுதிகளை தர மறுத்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் தேமுதிகவிற்கு அரை சதவீத வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? அவர்கள் ஒரு காலத்தில் பெரிய கட்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் தற்பொழுது அவர்களுக்கு வாக்கு வங்கி இல்லை. எனவே ஆறு தொகுதி என்பதே அவர்களுக்கு அதிகம். மேலும் இவர்களோடு அதிக வாக்கு வங்கியை கொண்டுள்ள கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை ஒது இவர்களோடு குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்கியுள்ளோம். ராஜ்யசபா சீட்டை கூட ஒதுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது தேமுதிக மட்டும் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்தால் எப்படி ஒதுக்க முடியும் என்ற தயக்கத்தில் தான் எந்த கட்சியும் இதுவரையிலும் தேமுதிகவிற்கு அவர்கள் கேட்ட தொகுதியை ஒதுக்கவில்லை. இந்த தவிப்பில் தான் தேமுதிக தற்பொழுது அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தேமுதிகவினுடைய இரட்டை மனநிலையை கடிந்து ராஜகண்ணப்பன் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரேமலதா விஜயகாந்தை சாடி பேசியிருந்தார். இதற்கு திமுக தரப்பு உடனடியாக அவரை அழைத்து கண்டிப்பு தெரிவித்திருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் தேமுதிக யாரோடு கூட்டணி அமைக்கும் என்பது மில்லியன் டாலர் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.